இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானம் தர விரும்புகிறார், சமாதானமும் சந்தோஷமும் தர விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நற்செய்தி உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறோம். இயேசு உங்களுக்கு சந்தோஷம் சமாதானத்தை தர விரும்புகிறார். அன்பான பெரியவர்களே, தாய்மார்களே, இயேசு உங்களுடைய உள்ளத்துல வந்தா உங்களுக்கு சமாதானக்கும் சந்தோஷமும் கிடைக்கும். குடி, கெட்ட பழக்கம், கெட்ட தீய பழக்கம் எல்லாம் காணாம போயிடும். ஏன் கேட்டா இயேசு மட்டுமே, இயேசு மட்டுமே பரிசுத்தமுள்ள கடவுள். அவரிடத்துல வந்தா நீங்களும் பரிசுத்தமாவீர்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். 2023 வருஷத்துக்கு முன்னால இயேசு என்ற கடவுள் மனிதனாக அவதரித்த தினம்தான் கிறிஸ்துமஸ் தினம். ஓம் ஸ்ரீ கன்னியின் சுத்தி, ஓம் ஸ்ரீ கன்னி சுத்தியாகிய நமக்கு கன்னியின் வயிற்றிலே அவதரித்த கடவுளே உன்னை நமஸ்கரிக்கிறேன். ஓம் ஸ்ரீ பஞ்சகாயாக நமக்கு 5 பிரதான காயங்களை பெற்ற கடவுளே உன்னை நமஸ்கரிக்கிறேன். இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறந்து மனிதனுடைய பாவத்துக்காக உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 2000 வருஷத்துக்கு முன்னால இயேசு என்ற கடவுள் இந்த உலகத்துல மனிதனாக அவதரித்த தினம்தான் கிறிஸ்துமஸ் தினம் என்று கொண்டாடப்படுகிறோம். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுதலையாக்குகிறார். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க கூடியிருக்கிற ஜனங்களுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வேண்டுகோள் கொடுக்குறாங்க. ஒண்ணுமே இல்லைங்க. இன்னைக்கு நம்ம கடவுள் என்று சொல்கிறோம். கடவுள் மனுஷனாக அவதரித்த ஒரே ஒரு அவதார புருஷன் இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு நம்ம சரித்திர நாயகன் இயேசு கிறிஸ்து. கிமு கிபி என்ற சரித்திரத்தை பிரித்த, இரண்டாக பிரித்த ஒரு மாபெரும் உன்னத கடவுள் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்குது. சந்தோஷமும் சமாதானமும் கிடைக்குது. பரிசாக வீட்டுல நிம்மதி கிடைக்குது. நிறைய பேர் நிம்மதி இல்ல, நிம்மதி இல்லைன்னு அலையிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நிம்மதி தருகிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானத்தை தருகிறவராய் இருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்கும். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்துமஸ் அந்த புது வருஷ நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.